ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து காவேரிகிட்ட வந்து பாட்டி வந்து ரொம்பவே வந்து திட்டிடுவாங்க காவேரியை. அது மட்டும் இல்லாமல் காவேரி இப்போ என்ன முடிவெடுக்க போகிறாங்க, இந்த வாரம் ஃபுல்லாக என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து காவேரி விஜய் இப்போ தான் சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன்னா வந்து வெண்ணிலாவோட பிரச்சனை முடிஞ்சு வெண்ணிலாவோட பிரச்சனையவே வந்து இயக்குனர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது வெண்ணிலா இந்த சீரியல்லேருந்து விலகுறாங்க ஃபர்ஸ்ட். அதை ஏன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது வெண்ணிலா வந்து கர்ப்பமாக இருக்காங்க. கர்ப்பமாக இருக்கும்போது வந்து எனக்கு வந்து இந்த சீரியலில் நடிக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அவங்களே வந்து வெளியில் போகிறதா வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து இணையதள பக்கத்தில் வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலை பற்றி இந்த சீரியல் நடித்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் கதாநாயகன் சாமிநாதன் கூட நடித்தது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து எல்லாமே வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் கூட வந்து நடித்தது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இந்த ரசிகர் பட்டாளமே வந்து விஜய்க்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. வெண்ணிலா இனிமேல் வந்து வெண்ணிலாவோட சாப்டரே இருக்காது, இனி வெண்ணிலாவோட சாப்டரே இல்லாமல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க இயக்குனர் ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வெண்ணிலாவோட பிரச்சனையை முடிஞ்சாலுமே வந்து இப்போ பாட்டி தான் வந்து எதிரியாக மாறி இருக்காங்க. பாட்டியை வச்சு தான் வந்து இப்போ வந்து கதைக்களமே நகர்ந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து பாட்டி வந்து காவேரி கிட்ட ரொம்பவே பேசிடுறாங்க. இனிமேல் வந்து ஒன்னால தான் வந்து காவேரி விஜய்க்கு வந்து இவ்வளோ கஷ்டம், நீ வந்து இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது, இந்த வீட்டு பக்கமே நீ வரக்கூடாது, வந்து மூஞ்சிலே நீ படக்கூடாது, கண்டிப்பாக வந்து அவன் முன்னாடி நிற்கவே கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் பாட்டி வந்து பேசி திட்டிடுறாங்க. இது வந்து விஜய்க்கு ஒரு பக்கம் தெரியல. மறுபக்கம் வந்து அஜயோட அம்மா வந்து சாரதா வீட்டுக்கு வந்து சாரதா கிட்ட வந்து வெளுத்து வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி காவேரியை வந்து வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னால் ஏன் காவேரி திரும்பி திரும்பி வர்றா, எங்களோட விஜயை வந்து எங்கள் நிம்மதியாக இருக்க விடுங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இவ வந்து ஆனால் விஜய் வந்து சந்தோஷமாக இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி எல்லாமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட காவேரியோட அம்மா வந்து சாரதா ரொம்பவே கோவமாகறாங்க. அப்புறம் வந்து விஜய் பார்த்தீங்கன்னா வந்து காவேரி நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ கண்டிப்பாக அங்கே கோவிலுக்கு வந்துடணும்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து ஆனால் கோவிலுக்கு வந்து கடைசி வரையும் போகலை. ஏன்னா வந்து வீட்லேயே இங்கே வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருச்சு. சாரதாம்மா நீ எங்கேயும் போகவே கூடாது, இங்கே தான் இருக்கணும், நீ அவனை மறந்துடு மறந்துடுன்னு சொல்லி எவ்வளோ தடவை சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டே, உனக்கு என்ன அப்படி அப்படின்னு சொல்லி ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க காவேரியை. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, அம்மா நீ நான் ஒன்றுமே சொல்லம்மா, நீ என்ன வேணுமோ சொல்லிக்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கங்கா இருந்துக்கிட்ட அம்மா விடுமா, ஏமா அவளை இப்போ திட்டிக்கிட்டே இருக்க, விடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து கங்காவை பார்த்து வந்து சாரதா சொல்கிறாங்க, நீ தான் இவளுக்கு வந்து எல்லாமே இந்த இது பண்ணிகிட்டு இருக்கிறதா, இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு, எவனா சொல்லும் போது கூட புரியல, ஆனால் வந்து இப்போ தான் எனக்கு புரியுது, நீ இவளும் ஒன்று சேர்ந்துருந்தா இப்போலாம் நாடகம் ஆடிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து விஜய் வந்து உள்ளே வர்றாரு. விஜய் உள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் வந்து சாரதா மாட்ட என்னோட ஒய்ஃப் எங்கே, என்னோட பொண்டாட்டி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. யார் யாருக்கு பொண்டாட்டி, அதெல்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ விஜய் வந்து ரொம்பவே வந்து பேசுகிறாரு. யார் என் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்கிறாங்க. காவேரி என்னோட பொண்டாட்டி, நான் அவளும் எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா, அவளும் நானும் வாழாத வாழ்க்கையா, அவளும் நானும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அடையாளமாக தான் காவேரி வயிற்றுல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து காவேரி வந்துடுறாங்க. விஜய் பேசாமல் இருங்க விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி நீ இப்போ என் கூட நீ வர முடியுமா வர முடியாதா, நீயும் நானும் வந்து ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறியா இல்லையான்னு கேட்குறாங்க.
ரொம்பவே விஜய் கோவப்படுறாங்க. விஜய் கோவப்பட்டுட்டு இருக்கும்போது வந்து காவேரி வந்து இல்லை விஜய் நீ வந்து உன்னோட லைஃப்பை பார்த்துக்கன்னு சொல்லி முடிச்சுறாங்க. இன்னும் விஜய் வந்து என்ன முடிவெடுப்பாருன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.